ஒரு உயிரை காப்பாற்றுவதற்கு பதினைந்து நிமிடங்கள் ப்ரீஷியஸ் ஹவர்ஸ். நான் என்ன சொல்லுவேன்னா postmortem த்துக்கு தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ். ஒருவன் இருந்து முப்பத்தாறு மணி நேரம் தான் ப்ரீஷியஸ் ஹவர்ஸ். அதுக்குள்ள postmortem த்தை பண்ணுன்றான். அதுக்குள்ள பண்ணலைன்னா அது வரைக்கும் பாடியை ரெஃப்ரிஜரேஷனில் வச்சிருந்து ரெண்டு நாள் கழிச்சு கூட பண்ணு, தப்பு கிடையாது. ஸோ அந்த ப்ரீஷியஸ் ஹவர்ஸ் மிஸ் ஆகி நான் ஒரு postmortem பண்ணிட்டு பாடியை புதைச்ச பிறகு ரீகம்ப்ளண்ட் ஆகி இப்போ எடுத்தா என்ன இருக்கும்? புழல்ல ஒரு கஸ்டடியில் எடுத்து ஆர்டிஓ என்கொயரி பண்ணிடுறாரு. அன்னைக்கே postmortem பண்ணிடுறாங்க. பண்ண வேணாம் நிறுத்துங்கன்னு கேட்குறாங்க டிஃபென்ஸ் எல்லாம், அவங்க பண்ணிடுறாங்க. அப்புறம் ஆர்டர் போட்டாங்க ஹைகோர்ட்ல, retain the body in freezer, will issue further orders கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் டே ஆர்குமெண்ட் அப்ப சரிப்பா உங்க டாக்டர் போய் இப்போ மூணாவது ரெண்டாவது postmortem பண்ண சொல்லு, யாரு கூட ஏற்கனவே postmortem பண்ண ரெண்டு பேர் கூட உங்க டாக்டரும் சேர்ந்து போய் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துட்டாங்க சார். முதல் postmortem தவறி அவசரமா பண்ணிடுறாங்க, சார் ரைட்டு. ரெண்டாவது postmortem நான் அனுப்புறீங்க. இப்போ கடைசியில் அவங்க என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, நானும் பார்த்தா ஹார்ட் அட்டாக் செத்து போன மாதிரி தான் இருக்கு. ஹார்ட் எங்க கேட்டால் ஹார்ட் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க சார். நீ ஹார்ட் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சா நான் இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த ஸ்கூல்ல ஒரு பொண்ணு செத்து செத்து போச்சு கள்ளக்குறிச்சியில, ஸ்கூல்ல இருந்து கீழே ஒன்று செத்து போச்சுன்னு சொல்லி ஸ்ரீமதி அந்த கேஸ்ல ஃபர்ஸ்ட் பெட்டிஷன் போடுறாங்க, என் பிரசன்ஸ்ல தான் postmortem நடக்கணும்னு.
ஆமாம் ஆமாம், ஸ்ரீமதி ஸ்ரீமதி ஆமாம்.
நீங்க ரெண்டு டாக்டர் வச்சு முதல் postmortem பண்ணிடுறீங்க. திரும்பியும் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறோம். அவங்க சுப்ரீம் கோர்ட் லாயர்ன்ட்டு பேசுனாங்க. நான் சொன்னேன் என்ன பண்றதுல என்னங்க தப்பு, நஷ்டம் ஒன்றும் கிடையாது இல்லை, ஸோ பண்ணலாம் மேடம், நீங்க இந்த பாயிண்ட்ஸ் வச்சு ஆர்கியூ பண்ணி சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்டே ஹைகோர்ட் ஆர்டர் நாங்கள் தலையிட மாட்டேன்ட்டாங்க. திரும்பி பேக் டு ஹைகோர்ட். பேக்ல ஹைகோர்ட் என்ன சொல்றாங்க, நாங்க புதுசா ஒரு அஞ்சு பேரை போடுறோம், யார் ரிட்டையர் ஆன forensic டைரக்டர் அவங்க அவங்க எல்லாம் போட்டு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி postmortem பண்றாங்க. செகண்ட் postmortem அது என்ன யூஸ்? தமிழ்நாட்டில் தான் சார் இந்த டிஃபென்ஸ் postmortem பர்மிட் ஆனது. அதையும் பார்த்து வேறு முன்னோடிகள் தான் அங்கேயும். ரெண்டாயிரத்தி பதினொன்று தான் ஃபர்ஸ்ட் கேஸ். சங்கர் சுப்பு லாயரோட பையன் செத்து போனப்பதான் private expert was allowed inside. அதுக்கப்புறம் எல்லா கேஸ்லையும் அதே ஜட்ஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி விட்டுட்டு போக வேண்டியதானே. ஒரு ஒரு டைமும் ஹைகோர்ட்டுக்கு போகணும், அதுக்கு போய் நாலு நாள் பாடி அழு அழுகி கிடக்கணும். அப்புறம் நீங்க நடுவில் ஒரு திருட்டு postmortem பண்ணுவாங்க, அப்புறம் வேற ஒரு டீம் வந்து பண்ணும், இவனை உள்ள விட மாட்டீங்க. அப்படி என்ன பாரு.
postmortem த்தில் வந்து சந்தேகம் இருக்கிற பட்சத்தில் மேல்முறையீடு செஞ்சு சில இடங்களில் திரும்ப postmortem நடக்குது.
ம்
அதனால இது மாதிரி டாக்டர்ஸ் உங்க சார்பு ஒரு டாக்டர்ஸ் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா? நம்ம சட்டத்தில் இடம் இருக்காது.
நிறைய கேஸ் செகண்ட் postmortem பண்றாங்க இல்லைங்களா, பண்ணாமலாம் கிடையாது. சரி சரி தோண்டி எடுத்துக்குள்ள பண்றாங்க. நானே பல மாசங்கள் கழிச்சு தான் தோண்டி எடுத்து பண்ணியிருக்கிறோம் சார். எதுவுமே ப்ரீஷியஸ் ஹவர்ஸ். ஒரு உயிரை காப்பாற்றுவதற்கு பதினைந்து நிமிடங்கள் ப்ரீஷியஸ் ஹவர்ஸ். நான் என்ன சொல்லுவேன்னா postmortem த்துக்கு தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ். ஒருவன் இருந்து முப்பத்தாறு மணி நேரம் தான் ப்ரீஷியஸ் ஹவர்ஸ். அதுக்குள்ள postmortem த்தை பண்ணுன்றாங்க. அதுக்குள்ள பண்ணலைன்னா அது வரைக்கும் பாடியை ரெஃப்ரிஜரேஷனில் வச்சிருந்து ரெண்டு நாள் கழிச்சு கூட பண்ணு, தப்பு கிடையாது. ஸோ அந்த ப்ரீஷியஸ் ஹவர்ஸ் மிஸ் ஆகி நான் ஒரு postmortem பண்ணிட்டு பாடியை புதைச்ச பிறகு ரீகம்ப்ளண்ட் ஆகி இப்போ எடுத்தா என்ன இருக்கும்?
பாடி டீகம்போஸ் ஆகிடும். மூணு நாள் வெளியே போட டீகம்போஸ் ஆகிடுமே. அப்போ என்ன யூஸ் இருக்க போகுது அதுக்கப்புறம் செஞ்சு? அதனால அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் யூஸ் இல்லை சார். அந்த நேரத்திலே சார்ட் அவுட் பண்ணிட்டா சார். எப்பயுமே நான் சொல்லுவேன், ஒரு நல்ல autopsy சர்ஜன் அப்படி என்பவன் அந்த காஸ் ஆஃப் டெத்தை postmortem ஹால்லே முடிவு பண்ணுவான் சார். postmortem முடிக்கும் நேரத்தில் என் மனசுல காஸ் ஆஃப் டெத் எனக்கு தெரிஞ்சிடும், தெரியாம நான் வெளியே வரமாட்டேன். எனக்கு தெரியல, ரசாயன போஸ்ட் எனக்கு அனுப்பி வைக்கிறேன், ரிசல்ட் வந்த அப்புறம் ஒப்பீனியன் கொடுக்குறேன், சர்டிஃபிகேட் அப்படி எழுதுவேன். ஆனால் என் மனசுக்கு தெரியும். அது நீ ரிப்போர்ட்டை மட்டுமே நம்பி வேலை பார்க்கக்கூடாது. அப்ப நீ முழு அறிவோட தான் வெளியே வரணும். இதுதான் cause of death hundred percent done அப்படின்னு வெளியே வந்தீங்கன்னா வர அளவுக்கு நம்ம இருந்தா நமக்கு இந்த பிரச்சனையா வருது. ஸோ செகண்ட் postmortem வந்து அன்னைக்கு பண்ண உண்டு, அன்னைக்கே அவனுடைய எக்ஸ்பர்ட் யார் உனக்கு தேவையோ அவங்களை சேர்த்து வச்சு பண்ணிட்டு போ சார். சில கேசஸ்ல high court has given order for me to attend the postmortem. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரா இருக்கும். அது இப்போ ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு புழல்ல ஒரு கஸ்டடியில் எடுத்து ஆர்டிஓ என்கொயரி பண்ணிடுறாரு, அன்னைக்கே postmortem பண்ணிடுறாங்க. பண்ண வேணாம் நிறுத்துங்கன்னு கேட்குறாங்க டிஃபென்ஸ் எல்லாம், அவங்க பண்ணிடுறாங்க. அப்புறம் ஆர்டர் போட்டாங்க ஹைகோர்ட்ல, retain the body in freezer, will issue further orders கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் டே ஆர்குமெண்ட் அப்ப சரிப்பா உங்க டாக்டர் போய் இப்போ மூணாவது ரெண்டாவது postmortem பண்ண சொல்லு, யாரு கூட ஏற்கனவே postmortem பண்ண ரெண்டு பேர் கூட உங்க டாக்டரும் சேர்ந்து போய் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துட்டாங்க சார். நான் போறோம், பாடி ஃப்ரெஷ்ஷாக தான், இது வந்து பாடி டீகம்போஸ் ஆகலை, நான் ஒத்துக்கிறேன், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. போயிட்டு நான் திரும்பி அவங்க பண்ண எல்லாத்தையும் ரீசெக் பண்றேன். ஏற்கனவே அவங்க உடம்புலாம் கீறி காயத்தெல்லாம் பார்த்துட்டாங்க, அதையும் திரும்பி திரும்பி திரிச்சு நான் பார்த்து வீடியோ எடுக்கிறேன், பண்றேன். எதுவுமே காயங்கள் இல்லை சார், உண்மையிலே அவர் அடிபட்டு சாகவில்லை. பிரச்சனை என்ன, அவர் ரெண்டு மணிக்கு தான் அவங்க பேரண்ட் வீட்டுல இருந்து வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. நாலு மணிக்கு போன் இப்போ ஜெயில இருந்து போ ஃபோன் வருது, அவர் திடீர்னு நெஞ்சுலினாரு, ஸ்டான்லி கூட்டு போனால் இறந்துட்டாருன்றாங்க. ஸோ இவங்களுக்கு சந்தேகம் பேரண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வர்றது நியாயம் தான். அந்த நியாயத்தோட சந்தேகத்தை தீர்த்து வைக்க வேண்டியது போலீஸுடைய கடமை, கோர்ட்டுடைய கடமை. முதல் postmortem தவறி அவசரமா பண்ணிடுறாங்க, சரி ரைட்டு. ரெண்டாவது postmortem நான் அனுப்புறீங்க. இப்போ கடைசியில் அவங்க என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, நானும் பார்த்தா ஹார்ட் அட்டாக் செத்து போன தான் இருக்கு. ஹார்ட் எங்க கேட்டால் ஹார்ட் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க சார். ஆ நீ ஹார்ட் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சா நான் இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது? எவ்வளோ பெரிய முட்டாத்தனம். அவங்க எதிர்பார்க்கல இன்னொரு postmortem நடக்கும்னு அவங்க எதிர்பார்க்கல. அவங்க ஆஸ் ருட்டீன் ஹார்ட்டை டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டா எனக்கு ஹார்ட்ல டிசீஸ் தான் சொல்ல, அதை நான் பார்க்கவே இல்லையேப்பா. அப்புறம் ஹார்ட் டிசீஸ் இதை நான் ஃபர்ஸ்ட் postmortem உள்ள விட்டுருந்தா சார், ஒரு ஹார்ட்டை ஒரு தடவை தான் டிசெக்ட் பண்ண முடியும். அது நல்லா பார்த்துங்க, ஒரு தடவை தான் பண்ண முடியும். அந்த ஒரு தடவை அவர் பண்ணிட்டாரு டெஸ்ட்டுக்கு. இப்போ நான் போய் என்ன பண்றது? அப்ப இப்போ காசு அப்படி கடைசி வரைக்கும் எனக்கு தெரியல. இப்போ செகண்ட் போஸ்டோட கொடுத்து என்ன பிரயோஜனம்? இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு தடவை தான் டிசெக்ட் பண்ண முடியும், அப்பதான் கரெக்டா பண்ண முடியும். அப்பயே நீ என்னையும் உள்ள விட்டுருக்கணும். ரெண்டாவது postmortem வீடியோ பார்த்து கதை சொல்லு, இதெல்லாம் எதுக்கு இந்த கோர்ட்டுக்கு? எனக்கு அதான் புரியல, ஏன் ஜஸ்டிஸ் எல்லாருக்கும் ஈக்குவலா இருக்கணும்னு நினைக்க மாட்டீங்கன்றது எனக்கு பெரிய சங்கடமே. இதே மாதிரி ஒரு கேஸ், மூளையில ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க ஜிஹெச்ல. ஸ்கேன் ரிப்போர்ட்டை நாற்பத்தி ஏழுக்கு பதிலாக பதினேழு வயசுக்கு பதிலாக நாற்பத்தி ஏழு வயசுன்னு போட்டாங்க சார். இதுதான் இப்போ அலிகேஷன். இந்த நாற்பத்தி ஏழு வயசு வேற ஒருத்தன் இருக்கிறான், அவன் மாதிரி பேர்ல இன்னொருத்தர் இருக்கிறான், அவனுக்கு அன்னைக்கு ஸ்கேன் எடுத்துருக்காங்க. ரைட், அவனுடைய எக்ஸ் ஸ்கேனை வச்சு என் பையனுக்கு நீங்க ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்க, அதனால தான் செத்து போயிட்டான்னு கேஸ் போடுறாங்க. Court is permitting me to be present inside autopsy hall. Okay, it is permitted me. நான் உள்ளவே பார்க்குறேன், பார்த்தா ஆப்ரேஷன் பண்ண என்னன்னா ரெண்டு பேரும் அவங்க நம்பர் மாறிச்சா மாறியான்றதுலாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. ரெண்டு பேருக்கும் ஒரே பிரச்சனை, மூளையில ரத்தம் கசிஞ்சிருக்கு.
ரெண்டு பேருக்கும் ஒரே ஆப்ரேஷன், மண்டையை திறக்கணும் ரெண்டு பேருக்கும். ஸோ இதனால அவன் சாகவில்லை, அதாவது மருத்துவர்களுடைய நெக்லிஜென்ஸால சாகவில்லை. நான் வெளியே வந்தேன்னு சொன்னேன். அப்ப நான் செய்யறது நல்லது தானே. உங்க இது நீங்க நான் இல்லாம பண்ணியிருந்தேன் என்ன சொல்லியிருப்பான், டாக்டருங்க ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்க, அந்த பேர் இருந்துகிட்டே இருக்கும்ல. அந்த பேரை நான் அன்னைக்கே நீக்கித்தானே வெளியே வரேன். போலீஸ் அடிச்சு கொண்டான்னு சொன்னீங்க, நான் அன்னைக்கே அந்த பேரை நீக்கித்தானே வெளியே வரேன். அப்ப உங்களுக்கு தேவையானப்ப நீங்க விட்டுருவீங்க. அந்த ஸ்கூல்ல ஒரு பொண்ணு செத்து செத்து போச்சு, கள்ளக்குறிச்சியில ஸ்கூல்ல இருந்து கீழே ஒன்று செத்து போச்சுன்னு சொல்லி ஸ்ரீமதி அந்த கேஸ்ல ஃபர்ஸ்ட் பெட்டிஷன் போடுறாங்க, என் பிரசன்ஸ்ல தான் postmortem நடக்கணும்னு.
ஆமாம் ஆமாம், ஸ்ரீமதி ஸ்ரீமதி ஆமாம்.
நீங்க ரெண்டு டாக்டர் வச்சு முதல் postmortem பண்ணிடுறீங்க. திரும்பியும் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறோம். அவங்க சுப்ரீம் கோர்ட் லாயர்ன்ட்டு பேசுனாங்க. நான் சொன்னேன், என்ன பண்றது, என்னங்க தப்பு? எந்த ஒரு புக்கு நான் நல்லா படிச்சுட்டேன், இன்னொரு தடவை படிச்சா என்ன கெட்டு போச்சு? எக்ஸ்ட்ரா தெரிய போது இல்லை, ஒன்றும் தெரிய போறது இல்லை, that's all. நஷ்டம் ஒன்றும் கிடையாது இல்லை. ஸோ பண்ணலாம் மேடம், நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ் வச்சு ஆர்கியூ பண்ணி சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்டே ஹைகோர்ட் ஆர்டர் நாங்கள் தலையிட மாட்டேன்ட்டாங்க. திரும்பி பேக் டு ஹைகோர்ட். பேக்ல ஹைகோர்ட் என்ன சொல்றாங்க, நாங்க புதுசா ஒரு அஞ்சு பேரை போடுறோம். யார் ரிட்டையர் ஆன forensic டைரக்டர், அவங்க அவங்க எல்லாம் போட்டு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி postmortem பண்றாங்க. செகண்ட் postmortem அது என்ன யூஸ்? அட்லாஸ்ட் இவங்க யாரையுமே நம்பாம தானே அந்த பொண்ணு என்ன நம்புது? ஏங்க எந்த டாக்டர்கிட்ட போகணும் நீங்க முடிவு பண்ணுவீங்களா, அவங்க முடிவு பண்ணுவாங்களாங்க? நீங்க தானே முடிவு பண்ணுவீங்க. உங்களுக்கு எந்த டாக்டர் நம்பிக்கிறோ அந்த டாக்டர் தானே வைத்தியம் பண்ணுவீங்க. அவன் என்ன தானே நம்புறான், அப்படி என்ன தானே உள்ள விடணும்? நீங்களா ஏன் முடிவு எடுத்துப்பீங்க? அப்போ உங்களுக்கு தேவையானப்ப என்ன விட்டுக்குவீங்க, எனக்கு தேவையெல்லாம் விட மாட்டீங்க. இது என்னங்க, எல்லா கேஸ்ல ஒரு ஸ்டாண்டர்ட் ஜட்ஜ்மெண்ட். ஏற்கனவே ப்ரீ கோர்ட் இருக்கு, ஜட்ஜி உங்க ஜட்ஜி தான் கொடுத்துருக்காரு. தமிழ்நாட்டில் தான் சார் இந்த டிஃபென்ஸ் postmortem பர்மிட் ஆனது. அதையும் பார்த்து வேறு முன்னோடிகள் தான் அங்கேயும். ரெண்டாயிரத்தி பதினொன்று தான் ஃபர்ஸ்ட் கேஸ். சங்கர் சுப்பு லாயருடைய பையன் செத்து போனப்பதான் private expert was allowed inside. அதுக்கப்புறம் எல்லா கேஸ்லையும் அதே ஜட்ஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி விட்டுட்டு போக வேண்டியதானே. ஒரு ஒரு டைமும் ஹைகோர்ட்டுக்கு போகணும், அதுக்கு போய் நாலு நாள் பாடி அழு அழுகி கிடக்கணும். அப்புறம் நீங்க நடுவில் ஒரு திருட்டு postmortem பண்ணுவாங்க, அப்புறம் வேற ஒரு டீம் வந்து பண்ணும், இவனை உள்ள விட மாட்டீங்க. அப்படி என்ன பாரு sir, transparency and accountability is the need of the hour. வெளிப்படைத்தன்மை, அக்கௌண்டபிலிட்டி, காரணம் கரெக்டா இருக்கணும். இதனால தான் அது நீ இதெல்லாம் செய்யாம எப்படி இந்த டிரான்ஸ்பரன்சி அண்ட் அக்கௌண்டபிலிட்டி கொண்டு வருவீங்கன்னு தான் என்னுடைய கேள்வி. நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது சார், அதை உணர்ந்து செயல்படணும்.
அதில் நீங்கள் பண்ணீங்களா டாக்டர் ஸ்ரீமதி கேஸு?
இல்லை அவங்க தான் உள்ள விடவே இல்லையே. என்ன உள்ள விடக்கூடாதுன்னு தானே இவ்வளவு பிரச்சனையே. ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஏன் போறோம்? இந்த கேஸ்லாம் பிரச்சனை போட்டோம்னு விட்டுட்டீங்க, அந்த கேஸ்ல விட மாட்டீங்க. அப்ப உங்களுக்கு பயாஸ்டா ஒரு முடிவு எடுப்பீங்க. இளவரசன் கேஸ்லயும் என்ன விடல, அதுலயும் அவங்க பெட்டிஷன் போட்டு பார்த்தாங்க. சில கேஸ்ல விட்டுருவீங்க, சில கேஸ்ல விட மாட்டீங்க. கேட்டா அது அது என்ன merits demerits, everything is under one roof. Previous judgments இருந்தால் அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஹைகோர்ட் ஜட்மெண்ட்டே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அடுத்தது கோர்ட்ல அந்த ஜட்மெண்ட்டை காட்டாலும் உள்ள விட்டுறணும்ல, அதையும் பண்ண மாட்டாங்க கலெக்டர்ஸ். ஏதோ போயிட்டு இருக்கு. அதான் இதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் கைட்லைன்ஸ் போட்டாங்கன்னு வச்சுங்களேன், பிரச்சனை சால்வ் ஆயிடும். அப்ப நிச்சயமா மக்களுக்கு நியாயம் கிடைக்கும். இந்த சப்ஜெக்டால பலன் பெற போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்பதான் இந்த சப்ஜெக்ட் வளரும், அப்பதான் மக்களுக்கு இந்த சப்ஜெக்டால உண்மையான பலன் கிடைக்கும். கர்ப்பப்பை குழந்தை பிறக்கும் போது கர்ப்ப வயிறு அழுத்தத்தால கர்ப்பப்பை பிஞ்சு போச்சு, குழந்தை செத்து போச்சுன்றதுலாம் ஓகே.
இதுல ப்ராபபிலிட்டி என்ன? இந்த கேஸ் இது நடக்கும் நீ ஜட்ஜ் பண்ணியா? அதுக்குள்ள ப்ரிகாஷன்ஸ் எடுத்தியா? ஏன் சிசேரியன் பண்ணல? இப்படி எல்லாத்துக்கும் ஆன்சர் கிடைச்சா சார் எண்ட் சொல்யூஷன். காசு கொடுக்கணும். நம்ம ஒன்றும் ஜெயிலில் போட சொல்ல யாரையுமே. அதுக்குள்ள காசு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வழி பண்றதா என்னுடைய மோட்டிவ் சார். அதான் சார் இதுவே காம்பன்சேஷன் ஒன்லி. நடந்து முடிஞ்ச யாரையுமே யாரும் ரிவர்ட் பண்ண முடியாது. இனி காம்பன்சேஷன் ஒன்லி. அதை கொடுக்கறதுக்கு வழி பண்றதுக்காக அதுக்கு டாக்டருங்க எவ்வளவு பயப்படுறாங்க, அடிப்பாங்க, உடைப்பாங்க, கலாட்டா பண்ணுவாங்க, பேர் அசிங்கப்படுத்துவாங்க. இதெல்லாம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டு போங்க. ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டா யாருக்கும் எந்த கட்டத்தில் எல்லா டாக்டரும் காசு கொடுக்க ரெடியாக இருக்காங்க, எல்லாம் இன்சூரன்ஸ் பண்ணி ரெடியாக தான் இருக்காங்க. எல்லாமே ப்ராப்பராக ஸ்ட்ரீம்லைன் பண்ணாம எதுவும் நடக்காது. உன் இஷ்டப்படி நான் இஷ்டப்பட்ட லைசன்ஸ் எடுத்தா எத்தனை பேர் எடுப்பான்? இப்போ அதானே பண்ணி வச்சிருக்கீங்க. இஷ்டப்பட்டா நீ இன்சூரன்ஸ் பண்ணி கேட்ட டாக்டரை எத்தனை பேர் எடுப்பான்? எடுக்க மாட்டான். எல்லாத்துக்கும் ஒரு புரோட்டோகால் ரூல்ஸ் வந்து செய்ய போறோம்.
தமிழ்நாட்டிலையும் சரி ஏகப்பட்ட மெடிக்கல் காலேஜஸ் இருக்கு, வந்து தனியார் மெடிக்கல் காலேஜ். ஆனால் அங்கே postmortem அலோவ் இல்லை அப்படின்னு சொல்லி ஏன் அதை அலோவ் பண்ண மாட்டேங்காங்க?
அதான் ஆக்சுவலாக postmortem health is the issue of the state. அதான் நல்லா புரிஞ்சுக்கணும். உடல் மருத்துவ ரீதியான்றது ஒரு ஸ்டேட்டுடைய கன்சர்ன். இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தம் கிடையாது, யாருக்குமே சம்மந்தம் கிடையாது, ஒன்லி ஸ்டேட் கவுன்சில். இப்போ கர்நாடகா கோர்ட்டை பொறுத்த ஸ்டேட்டை பொறுத்தவரைக்கும் they have a good discretion. இன்னைக்கு வந்து கர்நாடகாலே முப்பத்தஞ்சு கவர்மெண்ட் காலேஜ் வந்துருச்சு சார், தொண்ணூறு பிரைவேட் காலேஜ் இருக்கு. இந்த நூத்தஞ்சு காலேஜ்லயும் postmortem பண்றாங்க. ஒரு போஸ்ட் காலேஜ் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ இப்போ வந்து எவ்வளோ ஒரு பெரிய டீம் ஒர்க் அங்கே நடந்துட்டு இருக்குது. ஸோ அங்கே அந்த district head quarters, taluk head quarters எல்லாம் முடிஞ்சபட்சம் postmortem நடக்கிறதே கிடையாது, வெரி ஃபியூ. ஏன்னா அங்கே நியரஸ்ட் நூறு மெடிக்கல் காலேஜ், நம்மகிட்டயும் நூறு மெடிக்கல் காலேஜ் இருக்கு சார், இல்லாமலாம் இல்லை. கவர்மெண்ட் மட்டுமே நாற்பது மெடிக்கல் காலேஜ் மேலே இருக்குது, பிரைவேட்டும் நாற்பது மேலே இருக்குது. இப்போ இன்னைக்கு இப்படி இருந்தோம் இருநூறுக்கும் மேற்பட்ட ஜிஹெச்எஸ்ல postmortem நடக்குது. இருநூறுக்கும் மேற்பட்ட இந்த இருநூறுக்கும் மேற்பட்டதுல பண்றது யாரு? எம்பிபிஎஸ் படிச்சோம். இங்க ஒரு ஐம்பது பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் இவ்வளவு பேர் படிச்சு சும்மா இருக்கிறான். கவர்மெண்ட்ல படிக்கிறவனு இன்னைக்கு வேலை இல்லைன்னு கிடக்குறான். ஆனா அங்க போஸ்ட் பண்ண எவனை வச்சு பண்றீங்க? என்ன இது? அரசுக்கு வந்து ஒரு தொலைநோக்கு திட்டம், ஹெல்த் செக்ரட்டரிஸ் இவங்களாம் என்னதான் பண்றாங்க? இந்த டாக்டர்ஸ் டீம் ஏன் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாம இருக்காங்க? ஒரு டாலர் வச்சு போடியா, படிச்சவன படிச்சவன் வேலை இல்லைன்றான், போட்டு விடு, இல்லை பிரைவேட்டை கொடுத்துட்டு போ. டீச்சிங் இன்ஸ்டியூட் என் ஸ்டூடெண்ட்டுக்கு அது. இப்போ நாளைக்கு இப்படி வாங்க நீங்க ரிவர்ஸ்ல, அந்த எம்பிபிஎஸ் டாக்டர் எங்க படிச்சவன்? எல்லாரும் கவர்மெண்ட் காலேஜில் படிச்சவனா? இல்ல இருக்க வாய்ப்பே இல்லை. ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிரைவேட்ல படிச்சவன் தான் இன்னைக்கு கவர்மெண்ட்லயும் வேலையில இருக்கான். அவனுக்கு ட்ரைனிங் வேணாமா? அதுக்கு நீ என்கிட்ட கொடுத்தது நான் நல்லா ட்ரைன் பண்ணி அனுப்பிச்சிருப்பேன்ல. ஸோ இப்படிப்பட்ட சிஸ்டமை இப்படி தான் கரெக்ட் பண்ணணும். எல்லாருக்கும் கொடுத்துருக்கணும். இன்னைக்கு டேட்ல நான் வந்து டூ தௌசண்ட் எயிட்ல இதை சீரியஸான இஷ்யூவாக கொண்டு போனேன் அகேன்ஸ்ட் the கவர்மெண்ட்டுக்கு. தப்பு பண்றீங்க, பிரைவேட் மெடிக்கல் காலேஜ் இவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாரும் சர்வீஸையும் வேஸ்ட் பண்றீங்க, இத்தனை பேர் கார்டியாக் டாக்டர் கார்டியாலஜி டாக்டர் இருக்கிறான் போது நீ எம்பிபிஎஸ் டாக்டர் வச்சு அவனை கொலை பண்ணுவியா, இங்கே கொண்டு போய் காப்பாத்துவியா? அந்த தப்பு தான் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு. ஆனா இன்னைக்கு உண்மையிலே அப்படி கிடையாது. Government medical college seats increase ஆயிடுச்சு. அன்னைக்கு மூணு சீட் தான், எம்எம்சியில் ரெண்டு, மதுரையில் ஒன்று, மூணு தான். மூணு பேர் வெளியே வந்து இவ்வளோ பெரிய லார்ஜ் பாப்புலேஷன் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். இன்னைக்கு வந்து கவர்மெண்ட்ல மட்டும் நாற்பது சீட்டுக்கு மேலே இருக்கு, பிரைவேட்ல ஒரு பாஞ்சு சீட் இருக்கு, ஐம்பது பேர் மேலே வருஷம் படிக்கிறாங்க. சீக்கிரமே எல்லா இடத்துலையும் படிச்சு வந்துருவாங்க. வந்தோடனே இவங்களை வச்சு வேலை செய்யும். ஸோ அப்போ பிரைவேட்ல நீ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை தான். இருந்தாலும் இன்னைக்கு இவ்வளோ பெரிய G H Kanchipuram G H postmortem daily ஒன்று நடக்குது, ஒன்று ரெண்டு நடக்குது சார். இவ்வளோ பெரிய சென்டரை வந்து நீங்கள் வந்து அங்கே யாரோ தானே பண்றாங்க, அங்கே யாரும் ஸ்பெசிஃபைட் டாக்டர் பண்ண மாட்டாங்க. அதையும் பார்த்துங்க, யாரும் பண்ண விரும்பவும் மாட்டாங்க.
எல்லாருமே ஜென்ரல் டாக்டர்ஸ் நூறு பேருமே ரொட்டேஷனில் நடக்கும் வேலை. உங்களுக்கு postmortem நூறு நாளைக்கு வர வரும். நீங்கள் என்ன பண்ண டெய்லி பண்ணாலும் ஏதாவது கற்றுக்கலாம். நான் ஏன் டெய்லி பண்ணணும்? ஒரு ஒருத்தரும் கேள்வி. அப்புறம் ரொட்டேஷனில் வரும். அதுக்கு எங்கிட்ட கொடுத்துருப்ப நாங்கள் தான் பண்ண ரெடியாக இருக்கமே. ஏங்க அதை தூய்மையான தொழில் நினைக்கிறேன் என்ன விட்டுவிட்டு நீ அது மட்டமான தொழில் நினைக்கிறவன்ட்ட போய் அவனை பண்ணு பண்ணு அவன் என்ன பண்ணுவான்? அவன் வேடிக்கை தான் பார்ப்பான். இங்கே கவர்மெண்ட்ல மெடிக்கல் காலேஜுக்குள்ளேயே ஹைகோர்ட் ஆர்டர்லேயே வேடிக்கை பார்த்து வரவன் எத்தனை பேர் ஒழுங்காக டிசெக்ஷன் பண்ண போறான்? அப்போ எல்லாத்தையுமே ஒரு டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜியும் வச்சுக்கணும், ஒர்க் டிவிஷனும் வச்சுக்கணும். இப்போ ப்ரைவேட்னு வச்சுக்கோங்க sir, they're answer to two people. ஒன்று I'm answer to the court, ஏன்னா court has given me order to do the postmortem. இன்னைக்கு ராமச்சந்திரா நடக்குது சார் postmortem. இதுதான் என்ன டிஸ்பாரிட்டின்னு எனக்கு தெரியல. ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் பிரைவேட்டாக ஸ்டார்ட் ஆச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல. எண்பத்தி ஒன்பதுல தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை டேக் ஓவர் பண்ணுது தாமரைன்ற பேர்ல. எல்லா டாக்டர்ஸும் imbibed into service and immediately postmortem was given to them. Government காலேஜ்னா compulsory postmortem பண்ணி, ஏன்னா பிரைவேட்ல ஜிஹெச் தான் பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கு இவங்க நல்லா பண்ணுவாங்க, கொடுத்தாச்சு. தொண்ணூத்தி ஒண்ணுல திரும்பி taken back to the private. ஆனா இன்னைக்கு வரையும் அந்த பழைய postmortem ஆர்டரை வச்சு போலீஸ் கொடுத்துட்டு தான் அவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கே அப்ப அங்க இருந்தவங்களை பார்த்தா முக்கால்வாசி பேர் தமிழே தெரியாது. நான் இவ்வளவு நல்லா தமிழ் பேசுறேன், எனக்கு கோர்ட்ல எனக்கு எனக்கிட்ட பண்ண விட மாட்டீங்க, அவரை பண்ண விட இன்னைக்கும் பண்றாங்க. அதை வச்சு அவங்க பிஜியும் வாங்கிட்டாங்க. அங்கிருந்து பிஜியும் வெளியே வரான். இன்னைக்கு அங்கிருந்து வருஷம் வருஷம் மூணு பிஜி வெளியே வரான். அவனும் வந்து கவர்மெண்ட்லயும் வேலை செய்யறான், பிரைவேட்லயும் வேலை செய்யறான், சொல்லி கொடுத்தா இருக்கான். அப்ப இது என்னது, இது என்ன இது கிடக்குது? அப்ப மிச்ச காலேஜில் இருக்கவங்களாம் மூளை இல்லையா? எல்லாருக்கும் எல்லாத்தையும் பகிர்ந்துண்டு கொடுக்கணும் சார். பிரைவேட் காலேஜில் இருக்க டாக்டர் நாளைக்கு நம்ம டாக்டர் தான். இவன் என்ன வெளிநாட்டுல இருந்து வந்தாலும் இங்கே இங்கெல்லாம் தமிழ்ல பிறந்தவங்க எல்லா பசங்களும், இவனு நாளைக்கு postmortem பண்ணணும்ல, அவனுக்கு மருத்துவ அறிவு வேணும் இல்லை, இந்த அறிவு forensic அறிவு அவனுக்கு எல்லாம். அப்ப நீ அவனை உள்ள விட்டாதான் அவனை கத்துப்பான். இருக்கிறவங்க சர்வீஸையும் யூஸ் பண்ண மாட்டீங்க, மக்களுக்கும் கரெக்டான சர்வீஸ் கொடுக்க மாட்டீங்க. அப்ப எதுக்கு இந்த படிப்புன்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. அவன் வாழ்க்கையை வாழ்வதற்காக தான் பயன்படுதே தவிர பப்ளிக்கு பயன்படவில்லை.
பொதுவாகவே ப்ரைவேட்டைசேஷன் பற்றி என்னென்னா, ப்ரைவேட் வந்து ஒரு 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 சமூக நோக்கில், ஒரு சமூக சோசியல் நோக்கில் செயல்பட மாட்டாங்க, அவங்க வந்து ஒரு லாப நோக்கில் தான் செயல்படுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது.
ம் இப்போ வாங்க
ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற அப்படி ஒரு எண்ணம் இருக்குதா?
சார், அது வந்து இவங்க சொல்லும் காரணம் இது சப்பக்கட்டு. ஆக்சுவலா இப்போ கர்நாடகாவில் நான் படிச்சதே பிரைவேட் காலேஜ் தான். நான் படிச்சுட்டு நான் கவர்மெண்ட் வேலைக்கு தான் உள்ள வரேன். என்ன வேலைக்கு தான் சேர்க்குறீங்க? ஏன்னா அன்னைக்கு ஆளே இல்லை, நான் வந்தா போதும்னு சொல்லி சேர்த்துக்கிட்டீங்க, கிடைச்சா போதும் ஆளு, என்ன வெளியும் விட மாட்டேன்ட்டீங்க. ஏன்னா அப்போ ஆளே இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க, அது வேற விஷயம். இப்போ ஒரு சிடி ஸ்கேன் எடுத்துங்க, எங்கள் மீனாட்சி மெடிக்கல் காலேஜில் கவர்மெண்ட்டோட விலை கம்மி சார். ம் இப்போ இதில் என்ன லாபம் நோக்கம் இருக்கு எங்களுக்கு? சர்வீஸ் இருக்கா இல்லையா சார்? எல்லா பிரைவேட் காலேஜ் இன்னைக்கு இந்த பிரைவேட் காலேஜ்னு வந்த பிறகு நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு முன்னேற்றம் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது. அது என்னன்னே புரியாமல் பேசிட்டு இருக்காங்க எல்லாருமே. சார் யாருமே ஜிஹெச்ல போய் அட்மிட் ஆக இஷ்டப்பட போறது இல்லை. ஏன்னா அங்கே வந்து சில விஷயங்கள் தரம் கம்மியாக இருக்கும்ன்றது. அதுலேயே நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், அங்கே டாக்டர்ஸ் மட்டும் கவர்மெண்ட் வேலைக்கு வச்சுங்க, கீழே இருக்க சர்வெண்ட்ஸ்லாம் வெளியே ஹையர் பண்ணுங்க, கான்ட்ராக்ட் கொடுத்துருங்க. ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்தா எங்க எங்கள் ஹால் எப்படி இருக்கு, டெய்லி மாப் பண்ணுவான், டெய்லி பாத்ரூம் க்ளீன் பண்ணுவான், அங்கே பண்ணுவாங்களா? அதனால தான் அங்கே மக்கள் போக விரும்புறாங்க, வேணாம்னு நினைக்கிறேன். இப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவா எங்க மெடிக்கல் காலேஜ் இருக்கு சார். எல்லா மெடிக்கல் காலேஜும் நான் சொல்றேன், ஃபார் that point ஓபிக்கு காசு கிடையாது சார்.
எந்த காலேஜ்லையும் காசு கிடையாது, எமர்ஜென்சி காசு கிடையாது, எந்த இதுலையும் ஃப்ரீ வார்டுக்கு காசு கிடையாது, சோறு முத கொண்டு போடுறாங்க. இது அவங்க ட்ரஸ்ட் ஃபண்ட் வழியா பண்றாங்க சார். காசு வாங்குறாங்க. எப்ப சில டெஸ்ட்டுக்கு மட்டும், சில அறுவை சிகிச்சைக்கு ஆப்ரேஷன் தியேட்டர் காசு மட்டும், ஸ்பெஷல் வார்டு வாங்கினீங்கன்னா அதுக்குள்ள காசு மட்டும். இப்படி ஆனா அங்க ஆர்டினரி வார்டே நல்லா தான் இருக்கும் பிரைவேட்ல நல்ல எல்லாம். அப்ப மக்களுக்கு இந்த சுகமான வசதியாவது அனுபவிக்கிறான்னு சந்தோஷம் தான் பண்ணணும். எந்த மெடிக்கல் காலேஜும் யாரும் வந்து இதுல போய் காசு பார்க்கலாம்னு நினைக்க மாட்டாங்க. இவங்க சொல்ல வர சப்பகாரம் என்ன கேட்டீங்கன்னா, பிரைவேட்ல இருக்கவங்க வந்து மேனேஜ்மெண்ட், ஸோ யாருக்காவது ஈல்டு இப்படி ரிப்போர்ட் கொடுப்பாங்க. சரி, நான் ஒரு பிரைவேட் காலேஜ் ஓனர்னு வச்சுக்கோங்க, எனக்கு கவர்மெண்ட்ல நடக்கிற போஸ்ட்மார்ட்டத்தில் என்ன இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாது இங்க உட்காந்துட்டு. ஏன் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்க? நான் ஒரு சாதாரண டாக்டர் என்னாலே பண்ண முடியும்னு போது நீங்க ஏன் பண்ண முடியாது? அப்ப எல்லாராலையும் முடியும் முடியாதுன்ற பாயிண்ட் தாண்டி ஒரு செக் பாயிண்ட் நீங்க புரோட்டோகால் வச்சுக்கிட்டா தான் அதை அவாய்ட் பண்ணப்படும். அஃப்கோர்ஸ் ஒரு பிரைவேட் காலேஜ் வந்து என்கிட்ட மேனேஜ்மெண்ட் சொல்லிச்சு சார், இப்போ எங்கள் காலேஜில் வந்து ஒரு நான் கிம்ஸில் படிக்கும்போது எங்கள் ப்ரொஃபஸர் ஒருத்தவங்களே சர்ஜரி பண்ணும்போது அவங்க முடிஞ்சு போஸ்ட் ஆப்ரேட்டிவ்ல அன்கான்ஷியஸ் ஆயிட்டாங்க. நாற்பது நாள் வென்டிலேட்டர் இருந்து இறந்து போயிடுறாங்க. எங்களுக்கு வந்து மேனேஜ்மெண்ட் போஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் பண்ண மாட்டோம், because treatment was done in our hospital and she is also our college staff. So நாங்கள் ரெண்டு பேருக்கும் எதிர் யாருக்கும் ஸ்பேரோட எதுவும் செய்யக்கூடாது. So better shift the boy to Bangalore Medical College, அங்கே தான் பண்ணோம். இதுதான் sir give and take policy. அங்கே கர்நாடகாவில் ஒரு கவர்மெண்ட் காலேஜில் ஒரு பேஷண்ட் செத்து போய் கேஸ் போட்டாங்கன்னா postmortem பிரைவேட்டுக்கு வரும். பிரைவேட் காலேஜ் செத்து போய் கேஸ் போட்டாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு போகும். அப்போ எவ்வளோ நல்ல விதமான ஜஸ்டிஸ் கிடைக்குது. இது ஸ்டேட் தான் முடிவு பண்ணணும். It's concern of state. State தான் முடிவு எடுக்கணும், சீஃப் செக்ரட்டரி தான் முடிவு எடுக்கணும் இந்த விஷயத்தில். Health secretary, chief secretary analyse பண்ணி எக்ஸ்பர்ட் பேனல் போடுவாங்க சார். எங்க இருக்க கவர்மெண்ட் இருக்கவங்களே போடுவாங்க. கவர்மெண்ட்ல இருக்க யாருமே வெளியே போஸ்ட் பண்ண கொடுக்க இஷ்டம் இல்லை. இது நான் இருக்கும்போது சண்டையெல்லாம் நடந்திருக்கு. ஏன் ராமச்சந்திரா பண்ணா எனக்கு கொடுக்க மாட்டேன், அப்ப சவிதால இருந்தேன், எனக்கு கொடுக்க மாட்டீங்களா, எனக்கு மேல நம்பிக்கை இல்லையான்னு நான் கேட்டிருக்கேன். இன்னைக்கு நான் கோர்ட்டுக்கு போறேன், நான் எனக்கு நம்ப மாட்டீங்க அவனை மட்டும் நம்புறீங்களான்னு சொல்லி சண்டை தான் போட்டிருக்கேன் தவிர இதுல கடைசியில் அட் பாயிண்ட் கவர்மெண்ட் இருக்கவங்க வெளியே கொடுக்க இஷ்டம் கிடையாது. I don't know what is the reason. அவங்க வந்து எதுக்காக கொடுக்க வேணாம்னு நினைக்கிறாங்கன்றதே எனக்கு தெரியல. இதுல அகேன்ஸ்ட் ஆகாதே கவர்மெண்ட் இருக்க forensic தான் பிரச்சனை, இவங்க தான், வேற யாரும் கிடையாது. ஸோ இப்போ டிஎம்இ கிட்ட பேப்பர் போனால் அவர் இன்ஸ்பெக்ஷன் போற இவங்க அப்ரூவ் கொடுக்க மாட்டாங்க. என்ன எங்க மார்ச் விட கவர்மெண்ட் மார்ச் எந்த விதத்துல நல்லா இருக்குது? பிரைவேட் காலேஜ் மார்ச் அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஏசிலாம் போட்டு வச்சிருக்கோம் நாங்க. ஆனால் அவங்க வந்து ரிப்போர்ட் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. இது என்னவோ கவர்மெண்ட் தான் சார் டிசிஷன் அந்த விஷயத்துல. Postmortem permission is purely the government state. எந்த ஒரு கவர்மெண்ட் இதை பாஸ் பண்ணாலும் நல்லா இருக்கும். இல்லை அட்லீஸ்ட் டிஃபென்ஸ் ஹெட் ஆஃபீஸ் மட்டும் அலோவ் பண்ணா கூட நிறைய விஷயம், at least certain cases, at least in dowry death and negligence, இது ரெண்டுலையும் வந்து கண்டிப்பாக பிரைவேட் டாக்டர் பர்மிட் பண்ணலான்னு போட்டால் இன்னும் பெட்டர் ஜஸ்டிஸ் கண்டிப்பாக கிடைக்கும். பிரைவேட்ல postmortem கொடுத்தா பிரைவேட்ல படிக்கிற பசங்க கொஞ்சம் நல்லா படிப்பாங்க, அதுக்கு அவங்களுக்கு யூஸ் ஆகும் இல்லைங்களா? அது நாளைக்கு இவன் தானே உண்டு ஃபியூச்சர் டாக்டர். சீட்டு நீ தான் செலக்ட் பண்றீங்க. எய்டட் காலேஜில் கவர்மெண்ட் தான் அலாட் பண்ணுது, இந்த காலேஜில் நீட் வழியாக தான் வராங்க, கவர்மெண்ட் வழியாக தான் உள்ள வரீங்க. அப்போ அவனுக்கு போதுமான ட்ரைனிங் கொடுக்க வேண்டியது உங்க கடமை தானே. அந்த கடமையிலிருந்து அதுக்கு தவறுனா இது என்எம்சியும் நோட் பண்ணணும், ஸ்டேட் கவர்மெண்ட் நோட் பண்ணணும். நம்ம உலக இந்தியா ஃபுல்லாக நம்மளால திருத்த முடியும், உலகம் நம்ம தமிழ்நாடு நம்மளால திருத்த முடியும், நம்ம கையில் இருக்கு. நிச்சயமா அதுக்கு ஏதாவது கவர்மெண்ட் செய்யணும்.
வேற என்னென்ன சீர்திருத்தங்கள் இந்த துறையில் செய்யப்படணும்?
ஸோ துறை ரீதியாக என்ன கேட்டால் போதுமான அளவுக்கு எக்யூப்மெண்ட்ஸு இருக்குது சார், மேன் பவரும் இருக்குது. இன்னும் கொஞ்சம் லோ கிரேட் சர்வெண்ட்ஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் சார். ரொம்ப கம்மியாக போகிறாங்க. postmortem பண்ணுறதுக்கு அந்த லோ கிரேட் சர்வெண்ட்ஸ் ரெண்டு பேர் மூணு பேர் தான் வச்சுருக்காங்க. நிறைய இடத்துல நிறைய இடத்துல வெளி ஆட்களை தான் டெம்பரரி கான்ட்ராக்டில் ஹையர் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் infrastructure like light facilities, water drainage, cleaning area, smell வராமல் கொண்டு போகிறது, எக்ஸாஸ்ட்ஸு, இதெல்லாம். இப்போ எங்கள் கிம்ஸில் நான் படிக்கும்போது சார், எங்கள் ஹாஸ்பிட்டலில் எட்டு ஃப்ளோர் அண்டர் கிரவுண்டில் தான் எங்கள் மார்ச்சரி இருக்கும். பக்கத்துலேயே கேன்டீன் எட்டு, ஆனால் ஒரு ஸ்மெல் வெளியே வராது. எப்படி பண்ணுவோம்னா full suction apparatus completely surrounded, அப்படியே இழுத்து கொண்டு போய் பத்து மாடி தாண்டி விட்டுரும். உள்ள ஒரு ஸ்மெல் அடிக்காது. இதெல்லாம் ஏன் இந்த கவர்மெண்ட் காலேஜில் பண்ண மாட்டேறீங்க? அது என்ன பெரிய செலவா சார்? ஹோட்டலில் வைக்கிறான் சார், இப்படி எக்ஸாஸ்ட் பண்ணாங்க கொண்டு விடுறான் புகையை. ஏன் இந்த கவர்மெண்ட்ல பண்ண முடியாது உங்களால்? அதை நல்லா பண்ணிட்டு நீ டாக்டர் கேள்வி கேட்கணும், ஏ பாடி தொடு, என்ன நாத்தடிக்குன்னு இருக்க தொடு, நீயும் செய்யணும், இது எல்லாருமே செய்யணும். அதை மானிட்டர் பண்ணு. அவன் தொட மாட்டான்டானா பிரைவேட் எக்ஸ்பர்ட் உள்ள விடு, வீடியோ செக் பண்ணு, அதுக்கு ஒரு பேனலை போடு, செக் பண்ணு ஒழுங்கா பண்றானான்னு வாட்ச் பண்ணு. ஒரு கேஸ் மிஸ் ஆனா அவனை புடி அவனை. இப்படி பண்ணாங்க சார். ஒரு கேஸ்ல போனலன்னு தெரியுது, அடுத்த கேஸ் அவன்கிட்டே விடுவீங்க, அடுத்த கேஸ் உள்ள இருக்க மாட்டான். இது என்ன இது? பேருக்கு ஒரு விஷயம் நடந்துட்டு மாதிரி இருக்கு. இப்போ அப்படி இல்லை சார். இப்போ பசங்களாம் நிறைய எந்தூசியஸ்டிக்காக வேலை செய்கிறாங்க, அட்லீஸ்ட் ரிக்வயர்ட் லெவலுக்கு வேலை செய்கிறாங்க. பாடி பக்கத்தில் நிற்கிறதா இருக்கட்டும், டாக்குமெண்ட் இதெல்லாம் பண்ணுறாங்க. நான் வந்து குறைலாம் சொல்லுவேன், டிசெக்ஷன் முக்கியமான இடத்துல தேவையான டிசெக்ஷன்லாம் பண்ணுறாங்க. பட் இது மட்டுமே போதுமானதாக இருக்காதுன்றது என்னுடைய அபிப்பிராயம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க டாக்டர், அந்த பிண அறைகளும் சரி ரொம்ப சுத்தமாக இல்லை அப்படிங்கிறது.
ம்
இதனால மக்கள்கிட்ட பொதுவாக ஒரு நம்பிக்கை என்ன இருக்குன்னா, அந்த பொதுவாக பாடி அப்புறம் அந்த postmortem ரூம்கள் சுத்தமாக இல்லாதனாலேயே வந்து postmortem பண்ணுறது மது குடிக்காமல் பண்ணவே முடியாது.
ம் ம்
ஸோ அதை மது குடிச்சு தான் பண்ணுறாங்க. அது மாதிரி பல விஷயங்கள் வந்து டாக்டர் பண்ணுறதில்ல, எம்பி படிக்கிற எம்பிபிஎஸ் படிக்கிறவங்க பண்ணுறாங்க, அவங்களும் கூட பண்ணுறதில்ல. சில நேரத்தில் அங்கே கடைநிலை ஊழியர்கள் தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
ம்
என்ன நடக்குது அப்படின்னு சொல்லுங்க.
சார் உண்மையாக பேசணும்னா